ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஸ்ரீமத் ஹனுமன் சஹஸ்ரநாமம் மனசக்தி மன வலிமைக்கான மந்திரம். விஷ்ணு சஹஸ்ரநாமம் விஷ்ணுவின் ஆயிரம் நாமாக்கள், லலிதா சஹஸ்ரநாமம் சக்தி தேவியின் ஆயிரம் நாமாக்களையும் ஸ்ரீ ஆஞ்சநேய சஹஸ்ரநாமம் உச்சரிப்பதன் மூலம் போற்றப்படுகின்றார், வணங்கப்படுகின்றார். ஒவ்வொரு நாமத்தின் அர்த்தத்தையும் அறிந்து அனுமத் பக்தர் இறைவனின் குணங்களை உணர்ந்து நாமங்களை ஜபிக்கும்போது இறைவன் மகிழ்ச்சி அடைவார். ஸ்ரீ அனுமன் சகஸ்ரநாமம் அல்லது அனுமனின் ஆயிரம் நாமாக்களை அனுமனின் ஆயிரம் குணங்களை விரிவாக்கின்றன. அனுமன் சகஸ்ரநாமத்தின் பலன்கள். அனுமன் சகஸ்ரநாமத்தை ஜபிப்பதோ அல்லது கேட்பதோ பக்தரின் வாழ்க்கையில் செழிப்பை தரும். இந்த நாமாக்களை ஜபிப்பவரின் வாழ்க்கையில் உணவு அல்லது பணத்திற்கு ஒருபோதும் பஞ்சமில்லை. செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த நாமாக்களை தவறாமல் ஜபிக்கும்போது பக்தரின் பாதையை எந்த தடையோ அல்லது எதிர்மறையோ ஒருபோதும் தடுக்க முடியாது. இந்த நாமாக்கள் பக்தரின் வாழ்க்கையில் நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வருகின்றன. அனுமனின் இந்த ஆயிரம் நாமாக்களை ஜபிக்கும் பக்தரின் ஆன்மா தூய்மை அடைகின்றது, ஆன்மீகத்தின் உச்சத்தை அடைகின்றார். இந்த ஆயிரம் நாமாக்கள் பக்தரின் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் தருகின்றன. வாழ்க்கையில் நிறைவையும் மன நிறைவையும் தருகிறது. கஷ்டங்கள் சாபங்கள் நீங்கும். இது நிதி சிக்கல்களை சமாளிக்க உதவுகிறது. கேட்பவரின் மனம் மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டு ஒருவர் தன்னம்பிக்கை அடைகிறது. மலட்டுத்தன்மை நோய்களை குணப்படுத்துகின்றது. எதிரிகளின் தொல்லைகளை தடுக்கின்றது. இது மறுமையில் மோட்சத்தை அடைய உதவுகின்றது. இந்த பூஜை சனியின் மோசமான விளைவுகளிலிருந்தும் எதிர்மறையான நிலையில் உள்ள சூரியனின் தீய விளைவுகளிலிருந்தும் காப்பாற்றுவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. வெற்றி பாதையில் உள்ள அனைத்து தடைகளையும் நீக்குகின்றது. இது சாபங்களையும் பாவங்களையும் நீக்கி பக்தர்களை உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்கின்றது. அனுமன் தனது பக்தர்களுக்கு வெற்றியை அருளி அவர்களின் பாவங்களை நீக்கி சனி பகவான், சதி, தீய சக்திகள், சூன்யம் மற்றும் எதிர்மறை சக்திகளிடமிருந்து அவர்களை காப்பாற்றுகின்றார். சகஸ்ரநாமத்தை ஓதுவது கேட்பவரின் மனதில் அனுமனின் இந்த குணங்களை உயிர்ப்பிக்கின்றது. அதே நேரத்தில் இந்த குணங்கள் சூழலில் ஆற்றல் பெற்று சுற்றுப்புறத்தை தெய்வீகமாகவும் நேர்மறையாகவும் மாற்றுகின்றன.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.